சட்டப்பேரவையில் நிதிநிலை அறிக்கை மற்றும் வேளாண்மை நிதி அறிக்கை விவாதத்தின் போது சில முக்கியமான விவாதம் இடஒதுக்கீட்டை குறித்தும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த குறித்தும் அதுபோன்று நம்முடைய தமிழ் மொழி ஆட்சி மொழியை குறித்தும் விவாதம் வந்தது அதில் நான் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பி சில விளக்கங்களை மாண்புமிகு பேரவை துணைத் தலைவரிடம் கேட்க விரும்பினேன் அது தமிழ் மொழியை குறித்து தமிழ் வழியில் படித்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு தமிழ்நாடு அரசு காவல்துறையில் வேலைவாய்ப்பு கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் மறுக்கப்பட்டது அதிமுக ஆட்சிக்கு மறுக்கப்பட்ட போது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரை அவர் என்னை வந்து முறையிட்டதன் காரணமாக நான் மதுரைக்கு சென்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் அவர்கள் ஏற்பாடு செய்து ஒரு வழக்கு தொடுத்தேன் அந்த வழக்கில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு டைரக்ட் எஸ்ஐ என்று சொல்லக்கூடிய பணிக்கு அவர்கள் தகுதியானவர்களாக மறுக்கிறார்கள் அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிமன்றத்திலே வழக்குகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்ததற்கும் ஆங்கில புலமையோடு வழக்குகளை கையாள தெரியாத காரணத்தினால் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆலயத்தில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இருபது சதவீத வேலை வாய்ப்பு உள்ளிட்ட தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு வேலை முன்னுரிமை என்கிற அந்த சட்டத்தையே ஒரு துறை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாமல் இருந்து வந்தது இதை நான் கண்டுபிடித்து மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் மூலமாக அன்றைய இருவர் பெஞ்ச் மிஸ்டர் ஜஸ்டிஸ் கிருபாகரன் புகழேந்தி இருவர் கவனத்திற்கு எடுத்து சென்ற போது அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்துவிட்டு தமிழ்நாட்டில் வேலை கேட்காமல் லண்டனில் வேலை கேட்பார்கள் என்று ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வழங்கி தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் துறையின் சார்பான டிஜிபி அவர்களையும் தமிழ்நாட்டுடைய அம்பேத்கர் சென்ட் அவர்களையும் மதுரைக்கு அழைத்து நீங்கள் உத்தரவு பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்தியவன் வேல்முருகன் அதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் நான் எழுந்து சொன்னேன் கடந்த கால ஆட்சியில் இந்த மாதிரி சட்டம் இருந்தோம் காவல்துறையில் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தல அதனால என் உயிரை விட மேலான என் தாய்மொழியான தமிழை தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக அலுவல் மொழியாக பாடமொழியாக பயிற்சி மொழியாக கட்டாய நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது அதே மாதிரி பக்கத்திலே நம்முடைய தெலுங்கானாவில் இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள் அதுல என்ன அந்த அரசாணை சொல்லுது அப்படின்னா தெலுங்கானாவில் இருக்கிற சிபிஎஸ் ஸ்கூல் உள்பட சிபிஎஸ் ஐசிஎஃப் ஐபி எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற பள்ளிகள் இன்ட்ரஸ்ட் பள்ளிகள் இந்த பள்ளிகளிலும் கண்டிப்பாக தெலுங்கை நீங்கள் படிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறது அதுபோன்று தமிழக அரசும் உத்தரவிட வேண்டும் என்கிற கருத்துக்களை சட்டமன்றத்தில் பதிவு செய்தேன் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற செயல்பாடு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பு தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்க இது தவற இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீ முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தினம் போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்துல சென்று இதுபோன்ற ஒருமையில் என்னிடத்தில் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அண்ணா அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் அது காவல்துறையில டைரக்ட் கேஸ்ல நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்துவன் தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதி மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப சேகர்பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு முதலமைச்சர் அவர்களை தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிக அதிகப்பாக நடந்து கொள்கிறார் என்று சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழர்கள் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழக இருக்கணும் சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த கால ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகள் இருபது சதவீதம் உத்தரவு போட்டாரு அது அதிமுக ஆட்சியில் ஓ பி எஸ் இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டினுடைய டிஎன்பிசி குறுப்போன் உட்பட எல்லா பதவிகளிலும் தேர்வு வரலாம்னு சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தின அதிமுக ஆட்சியில் கண்டுகளை நீங்களா சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் சட்டத்தை திருத்தத்துக்கு முன்மொழிந்த அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத்தொடரில் அண்ணன் பயனிவேல் பிடிஆர் அமைச்சராக இருக்கின்ற போது தமிழ் வகையில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீதம் மதிப்பு எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேணுமான தேர்தல் எதுதான் எவ்வளவு வேணுமான உள்ள வரலாம் நிலை இருக்கு அது கூடாது அப்படி உள்ள வந்துட்டான டைரக்ட் பிஓ பயிலிருந்து ஆர்டிஓ நேற்று நான் சொன்னேன் இங்க வந்து

அது சொல்றாங்க அரசாலியல ஆதிமுகாட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை நான் சொல்றதை தோல் உரித்து காற்றற சகித்து கொள்ள முடியாத கடந்த gara ஆதிமுகாவில இருந்து தீமுக்காவ்க்கு வந்த சேகர் அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சரோட நெருக்கமா பழகறவர் ஆதிமுக காಪಾசிததுற்காக அவர் என்ன விமர்சனம் செய்கிறார் நான் பகிரங்கமா குற்றச்சாட்டு சண்டை அண்ணா திமுகாட்சியில தான் டிஎன்பிஸ்ல அது அண்டை நாட்டு செமவனான உள்ள வரலான சண்டை கொண்டு வந்தாங்க ஏன் அப்ப தீமுக்கால் இந்த சேகர் பாபைய கேக்கல நான் நான் கண்டுபிடிச்சேன் கொண்டு வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லி சட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியை பேச எழுத படிக்க தெரிஞ்ச பேரு வச்சா நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கணும் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்னைக்கு பயிற்சி மொழியாக மொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்திலையும் ஆங்கிலம் எல்லாத்திலையும் ஹிந்தி போயிட்டு இருக்கு அதான் நான் சொல்கிறேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழியை குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆப் ஆர்டர் எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்க எனக்கு இருக்கிறது இது எந்த விதத்தில் விதிக்கு முரணானது அல்ல மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை முரண்பாக நான் கேட்கிறேன் கவர்னர் வரும்போது போய் அங்க நின்று ஜனநாயக ரீதியாக பதாகை பிடிக்கிறதுக்கு முழக்கம் போட்டதுக்கு அனுமதிக்கலாம் கடந்த காலத்தில் அனுமதிச்சிருக்கீங்க அப்ப அதிமுக உறுப்பினர் தினதோறு பேரவைத் தலைவர் முன்பாக வந்து உட்காந்து மறிவு பண்றாங்களா இல்லையா முழக்கம் பண்றாங்களா இல்லையா அது மரபு விதி செய்யலாம்

எதுக்கு எடுத்ததான் நீனே இருந்து பேசுறேன் நான் கேட்கறேன் அந்த பக்கம் துணை முதலமைச்சர் இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கும் வராத கோபர்பாபு வருது என் நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர் பாபு சேகர்பாபு என்ன பிரச்சனை சதவீதம் சாதி வரிக்க இடஒதுக்கீடு உச்ச தடையில சொல்றது என்ன பிரச்சனை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய தமிழ் சாதிகளுக்கு அவர்களுக்கு எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இங்க மொழி வழி சிறுபான்மையாக இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காகத்தான் நான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறேன் அப்ப என்னுடைய கோட்பாட்டை என்னுடைய லட்சியத்தை என்னுடைய பிரச்சனை நான் எந்த பிரச்சனையை நான் பேச என்பதை புரிந்து கொள்ளாமலேயே மிக மோசமாக கூச்சலிடுவர் இந்த பக்கம் அண்ணா எம்எல்ஏ அவர் யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கோவிந்தசாமியா அவர் முனிசாமி வேல்முருகன் பேச்ச நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பு நீக்கு என்ன வேல்முருகன் சட்டத்துக்கு ரொம்ப பேசிட்டான் என் தாய்மொழி தமிழில படிச்சவங்களுக்கு பத்தாண்டு காலம் வேலை இல்ல என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராம நீங்க அண்டை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவர் வேணுமாலும் வந்து இங்க வேலைக்கு சேரலான்னு போட்ட உத்தரவை தோல் உறுத்தி காட்டினா அது மாத்த செஞ்ச அதுக்காக அவங்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியல நான் சொல்ல கிருபாகரன் ஜஸ்டிஸ் புழியாந்தி பெஞ்சு தீர்ப்பு இருக்கு நான் கொடுக்குறேன் அதே மாதிரி சென்னையில வரநாட்டுக்கார ஆயிரத்தி அறுநூறு பேர் பேராசிரியர் துறை ஐடி பாலிடெக்னிக் உள்ள வந்துட்டாங்க லிஸ்ட் ஓட்டும் தான் தெரியுது சர்மா குருமா பத்திரிகை மூத்த பத்திரிகை தெரியும் நான் தான் போராட்டம் பண்ணி தடுத்தேன் சென்னை சார்பாக வழக்கறிஞர்கள் பொதுநல வழக்கு போட்டு அதுல குண்டாசு உள்ள போட்டேன் அஞ்சல் நிலையத்தில் வந்து இருபத்தி அஞ்சு மதிப்பெண் தேர்வு தமிழ்நாட்டுல இருபத்தி நாலு மதிப்பெண் எடுக்கிறான் பெரம்பூர் ரயில் பெட்டி திருச்சால வந்து தேர்வு எழுதுறான் தமிழ்நாட்டுக்காரன் ஒரு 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 ஹாலில் ஹிந்திக்காரன் நூறு பேர் அப்படியே பாஸ் ஆகி உள்ள போறான் தமிழ் நூறு பேர் ஆறான் என்ன காரணம் அங்க ஆன்சரை சொல்லிக் கொடுக்கறான் தமிழன் ஊட்டுக்கு வர பெரம்பூர் ரயில் பெட்டி ஒரு தமிழுக்கு வேலை கிடையாது நான் தான் சென்னை ஜி அலுவலகத்தை முற்றுகிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஏற்படுத்தி மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அடிப்படையில் இனி வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றம் செய்தவன் நான் அது ஒரு தனியா ரயில் பெட்டியில பிகர்ந்து வருவான் பத்தாயிரம் பேர் தேர்வு எழுதுவான் பத்தாயிரம் பேர் ரயில்வே போயிட்டு இருப்பான் அப்ப இதெல்லாம் தடுக்க வேண்டிய பொறுப்பு நாட்டில் அதிமுக திமுக ஆட்சிக்கு இருக்கு நீங்க செய்யல நான் ஒரு ஆள் எம்எல்ஏ உள்ள வந்து நீங்க செய்ய வைக்கல செஞ்சிருக்க இது உங்களுக்கு தாங்க முடியல

ஆமாம் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபணிய மாட்டேன் என் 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 குரல் ஓங்கி ஒழிக்கும் நீங்கள் பேரவைத் தலைவர் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை நான் முதலமைச்சர் சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் மொழிக்காக என் இனத்திற்காக என்னுடைய சமூக நீதி கோட்பாட்டிற்காக நான் தொடர்ந்து போராடுவேன் எந்தவித சமரசம் இல்லை என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் நன்றி வணக்கம் நாடாளுமன்றம் என்ன இந்திய நாட்டில் இருக்கிற நூத்தி இருபது கோடி மக்களுக்குமே மாண்பு மிக்கது நாடாளுமன்றம் அந்த நாடாளுமன்றத்திலேயே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேரவை தலைவரை சூழ்ந்து கோஷம் விடுவதற்கு பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு நான் நேற்று பாராட்டல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு அற்புதமா ஒன் டு ஒன் பாயிண்ட் பண்ணி அங்க சங்கி அமைச்சர்களை லெப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க அவர் எவ்வளவு ஆவசரம் பேசுறாங்க அது பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாரும் கேட்டுதான் இருக்கிறாங்க இங்கே கேட்க மாதிரி இருக்கிறீங்க

எனக்கான கொடுங்க என்னுடைய சொல்லி என்ன வேல்முருகன் பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில் தமிழ் வேலை இல்லைன்னு வழி தவறான தகவல்க்கு வேல்முருகன் பேச்சு அவை குறிப்பிட நீக்கின்ற உறுப்பினர் என் பேரை சொல்லி என்னை கண்டிக்கிறாங்க நான் தண்ணீரை சொல்லணுமா இல்லையா எனக்கு மைக் கொடுக்கணுமா இல்லையா அப்ப நான் கேட்கும் போது உங்களை என்னை பார்த்து ஒருமையில பேசுவது யார அதிகாரம் கொடுத்தா சேகர்பாபு அமைச்சருக்கு சேகர்பாபு சொன்ன அந்த வார்த்தையை அப்படியே உள்வாங்கி முதலமைச்சர் சட்டப்பேரவையில எதிரொலித்தது பேரவைத் தலைவருக்கு வேண்டுகோள் வைத்தது எனக்கு ஏற்புடையதல்ல அது மறுத்தமளிக்கக்கூடிய செய்யுது இந்த தனியார் பள்ளிக்கூடங்கள்ல அந்தந்த மாநில மொழிகளில் படிக்கணும் தெலுங்கானால கொண்டு வராங்க தமிழகத்தில் கொண்டு வரணும் வரணும்னு வலியுறுத்த வலியுறுத்தி பேசுறேன் அதை வலியுறுத்துறீங்க ஆனா அதை ஏற்க மறுக்கிறாங்க உங்களை கேட்கவும் மறுக்கிறாங்க தனியார் பள்ளிக்கூடங்களை ஆளக்கூடிய ஆட்சியினர் நடத்துறாங்க அப்படின்றதுனால என்ன கோவத்தினுடைய வெளிப்பாடு என்ன தான் நான் கேட்கிறேன் நான் சொல்றேன் தெலுங்கான அரசு செல்லே காட்டுறேன் தெலுங்கானாவில் இப்படி ஒரு அரசாங்கம் இருக்கு அதே மாதிரி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிபிஎஸ்இ ஐபி போன்ற இந்த பள்ளிகளில் நடைமுறைப்படுத்தணும் சொல்றேன் அதை கேட்கவே மறுக்கிறாங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்க மறுக்கிறாங்க அப்ப ஒரு ஆறு அஞ்சு ஆறு ஏழு அமைச்சர் ஜி கே மணி நானும் பேசும்போது குறுக்கிட்டு குறுக்கிட்டு எழுந்து பேச வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்ப நான் ஆதாரத்தை தானே சொல்றேன் கலைஞர் ஆட்சியில் போட்டு அரசாணையை நடைமுறைப்படுத்துகின்ற உயர் நீதிமன்றத்தில் தடை இருக்கு உச்ச நீதிமன்றத்தில் தடை இருக்கு தடையை நீக்கிறதுக்கு நடவடிக்கை எடுங்க சொல்றேன் இது தமிழ்நாடுங்க என்னுடைய தாய்மொழி தமிழுங்க இங்க தமிழே படிக்காம எழுதாம பேச தெரியாம அரசாங்க வேலைக்கு வர அதிமுக ஆட்சியில் போட்டாங்களா இல்ல அரசாணை அப்ப போட்டுட்டு சொல்றாங்க இரண்டாண்டு கழித்து அவர்கள் தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சா போதும் அப்படின்றாங்க இதை மன்முக முதலமைச்சர் தலைவர் கிட்ட அன்றைய பயிரியல் துறை மனிதவள மேம்பாட்டுத் துறை அமைச்சர் சுட்டிக்காட்டுதான் வேல்முருகன் ஆகிய நான் தான் அந்த சட்ட திருத்தத்தை மாற்றினேன் நான் மாத்திரனே இங்க வந்து இருக்கிற உங்க பிள்ளைகள் யாரும் இருபத்தி அஞ்சு வயசுல ஒரே ஒரு ஈவாக கூட ஆக முடியும் ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஊடகத்துடைய தலைமை ஆசிரியர்கள் யாரும் இந்த ஜியோவை கண்டுபிடிக்கல நான் தான் கண்டுபிடிச்சாங்க ஒரு லட்சம் பேரை தட்டி நான்தான் தான் செக்ரட்டரியை முற்றுகிட்டேன் ஒரு லட்சம் பேரை தட்டி நான் தான் டிஎன்பி செல்வத்தை முற்றுகிட்டேன் வேல்முருகன் டிஎனுடைய பேஜில் போய் பாருங்க

கொஸ்டின் பேப்பர் கைப்பட்டு அங்க பேச்சுவார்த்தை நடத்துறேன் இன்னைக்கு உடனே அந்த நீட்டுக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் வெளியில போனவங்க நீங்க திரும்ப பெறணும் அவங்க போனவங்களுக்கு எல்லாம் பேருந்து கட்டணம் கொடுக்கணும் ட்ரெயின் கட்டணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனி என் தமிழ்நாட்டு மாணவர்களை யாரும் வெளிமாநில தேர்வு அனுமதிக்க முடியாது இருபத்தி லட்சம் பேர் டிஎன்பிசி ல குரூப் ஒன்ல இருந்து குரூப் ஒரு வரைக்கும் ஏதற்கு காவல்துறை பாதுகாப்பு இங்க ஆசிரியர்கள் பாதுகாப்பு தேர்வு எதிர நடைமுறை இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட தமிழ்நாட்டில் என் மாணவர்கள் ஏன்னு எழுத முடியாது ஏன் வெளியே அனுப்புறீங்க அப்ப நோக்கம் என்ன நோக்கம் தமிழர்களை வடிகட்டுவது நீட்டுத் தேர்வுல எம்பிபிஎஸ்ல பிடிஎஸ்ல உயர்கல்வியில வெளியேற்றுவது இன்னைக்கு அதே மாதிரி எல்லா நுழைவுத் தேர்வுகளையும் கொண்டு வந்துருங்க இன்னைக்கு போய் இப்ப ரயில்வேல போய் ஆந்திராவில் எழுதி நின்றீங்க ஆந்திராவுக்கு எப்படி நான் போக முடியும் அதைத்தான் நான் கேட்கிறேன் அப்போ என்னுடைய உணர்வு என்ன ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு வாழ்க்கை ஏழு கோடி மக்களின் உணர்வு இது ஒரு சாதிக்கான உணர்வு இல்ல ஒரு மதத்துக்கான உணர்வு இல்ல ஒரு கட்சிக்காரனுக்கான உணர்வு இல்ல ஒட்டுமொத்தமாக இந்த மண்ணில் வாழ்கிற அத்தனை கோடி மக்களின் வாழ்வுரிமை அவருடைய வேலைவாய்ப்பு உரிமைக்கான பிரச்சனை இதையே தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் அமைச்சர் அமைச்சர்கள் ஏன் உள்வாங்க மறுக்கிறாங்க தமிழர்காக தரவுகள் ஒரு கூட்டின்கட்சி விமர்சனம் செய்யறது என்ன ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாது நான் என் மொழிக்காக என் இனத்துக்காக என் தமிழ்நாட்டு மக்களின் வேலை வாய்ப்பு உரிமைகளுக்காக நான் போராடுவேன் அதற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கேன் حضرتك மட்டும் தான் பேசணுமா கூட்டின்கட்சி தலைவர் அதை நீங்க அதை வந்து அது வந்து இப்ப யார் என்ன ஏத்து சட்டமன்றல குரல் அவர்கிட்ட கேளுங்க